எந்த தந்த தந்தை தந்த தந்த தம்மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழியா ஆட்செய்கின்றோம். திருவோணத் திருவிழவில் அந்தியம் போதில் அரியுருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பாடுதுமே. PeriAzhvar முதல்ல இந்த பாண்டியன் சபையில பரதத்துவத்தை நிர்ணயம் பண்ணிட்டு அவர் யானை மேல் பட்டத்து யானை மேல திருவீதி வலம் வரார். அந்த சமயத்துல பெருமாள் அவருக்கு ஆகாசத்துல கருட வாகனா சேவை கொடுக்கிறார். அதை பார்த்து எல்லாரும் கண்ணச்சல் பற்ற போறதே என்பதாக பல்லாண்டு பாடுறார். அந்த பல்லாண்டு பாடி ஆழ்வார்கள்லாம் எவ்வளவு கிருபை உடையவர்கள், உதார குணம் உடையவர்கள். அதனால எல்லாரும் வாங்கோ பல்லாண்டு பாடுறதுக்கு என்பதாக அழைக்கிறார். மூணு பாசுரத்தினால அழைக்கிறார். அழைச்சுட்டு அப்புறம் தன்னை பத்தி சொல்றார். எந்த தந்த தந்தை தந்த தம்மு தப்பன் ஏழு படிகால் தொடங்கி அப்படின்பதாக தான் பரம்பரை பரம்பரையாக ஏழு தலைமுறையாக எந்தை தந்தை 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 தம்மூத்தப்பன் அப்படி என்பதாக ஏழு படிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம். அவனுக்கே நாங்கள்லாம் கைங்கரியங்கள் செய்து கொண்டிருக்கோம். யார் அவர்? திருவோண திருவிழவில் அந்தியம் போதில் அரியுருவாகி அப்படின்றார். சாயங்காலம் அவதாரம் பண்ணாரே அந்தி அந்தியம் பொழுதில், அந்த அந்தியம் பொழுதில் அரி உருவாக அவதாரம் செய்தான் இல்லையா, அவனுக்கு தான் நாங்கள் பரம்பரை பரம்பரையாக தொண்டு செஞ்சுட்டு இருக்கோம். இதுல இந்த முதல் பாட்டிலேயே அவர் சிக்ஸ் அடிச்சுட்டார். அரியை அழித்தவனை, அரி உருவாகி அரியை அழித்தவனை, அரியாக வந்து இந்த ஹிரண்யனை சம்ஹாரம் செய்தவனை, பந்தனை தீர, உங்களுடைய பந்தங்கள்லாம் போனமா, இந்த சம்சார பந்தம் போனமா, பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பாடுதுமே. நீங்க பல்லாண்டு சொல்லுங்க, லக்ஷ்மி நரசிம்மனுக்கு மங்களாசாசனம் பண்ணுங்க, லக்ஷ்மி நரசிம்மனை சேவிங்கோ. நான் அப்படிதான் எங்க ஆத்துல எல்லாரும் தலைமுறை தலைமுறையாக ஏழு தலைமுறையாக நாங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம் என்பதாக ஒரு ஆழ்வார் சொன்னார்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அதுல இங்க ஒரு விசேஷமும் இருக்கு. திருவோண திருவிழவில் அப்படின்றார். Nrisimhan அவதாரம் பண்ணது என்ன நாள்? Thiruvonam இல்லையே, சுவாதியாச்சே. அப்படி திருவோண திருவிழவில் அந்தியம் போதில் அரியுருவாகின்னு சொல்றாரே, அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இதெல்லாம் ஆழ்வார் அவர் கல்பசூத்திர வியாக்கியாதா, அவர் பெரிய ஆழ்வார், அவர் அவருக்கு எல்லா சாஸ்திரங்களும் தெரியும். இந்த ஆகம சாஸ்திரங்கள்ல பெருமாளுக்கு என்னடா நட்சத்திரம், அவர் நம்ம அவதாரங்கள்லாம் ஏதோ ஒண்ணு இருக்கு, ஆனா அவருக்குன்னு ஒரு நட்சத்திரம் இருக்கே, அது என்னன்னா சிரவணம். அதனால அந்த சிரவண நட்சத்திரம் தான் பெருமாளுக்கு நட்சத்திரம். எல்லா உற்சவங்களும் சிரவண நட்சத்திரம் தான் முக்கியம் அப்படி என்பதாக காட்டி அந்த சா சாஸ்திரங்கள்ல இருக்கிற விஷயத்தை எடுத்து திருவோண திருவிழவில் அப்படின்னா Thiruvonam தான். பெருமாள் இன்னைக்கு எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் அது சிரவணம் தான். ஏன்னா சிரவணம் தான் அவருடைய நட்சத்திரம். பாக்கி எல்லாம் இங்க இருக்கிற அவதாரங்கள்லாம் ஏதோ அன்னைக்கு சாயங்காலம் தூணை தட்டி விட்டா அதுல இருந்து வந்துவிட்டார், அன்னைக்கு சுவாதியா போயிடுத்து. இல்லைன்னா அவர் பிறக்கிற நட்சத்திரம் Thiruvonam தான். திருவோண திருவிழவில் நந்தியம் போதில் அரியுருவாகி அரியை அழித்தவனை வந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பாடுதுமே அப்படி என்பதாக அவரே சொல்றார். ஆக PeriAzhwar என்ன சொன்னார்? யார் அவருக்கு குலதெய்வம்னாலே Nrisimhan சொல்லிட்டார். அதோட இல்லாமல் அவருடைய PeriAzhwar திருமொழிகள்லையும் நிறைய வர்ண, இப்ப நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல நிறைய பாட்டுகள் வாங்கினவா யாருன்னு ஒரு கணக்கு எடுத்தோம்னா Nrisimhan தான் ஃபர்ஸ்ட் வந்துரும். நூறு பாட்டு வாங்கியிருக்கார் சில திவ்ய தேச பெருமாள்கள்லாம், திருநறையூர் ஆகட்டும் திருக்கண்ணபுரம் ஆகட்டும் எல்லாம் ஒரே ஆழ்வார்டேந்து. ஆனாலும் அப்படிப்பட்டவர்கள்லாம் பாக்கி இருக்கிறவாள்லாம் சேர்த்து எடுத்தாக்க கணக்கு என்ன நூத்தி இருபது நூத்தி முப்பதுக்கு போகலாம். ஆனா இந்த Nrisimhan பல ஒன்பது பேர் சேர்ந்தா எல்லாருமா சேர்ந்து பாடினபடினால அங்கங்க பாசுரங்கள் அப்படியே சிதறி கிடக்கின்றன. அதனால் அதெல்லாம் எடுத்து கூட்டினாக்க நிச்சயமாக இவர் தான் அதிகமா இருக்கும்.